குரு வாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோஸ்ரீ ராஜபூங்குடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த பதிவு நான் போடுறேன். உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அனைவரும் எனக்கு ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு என்னன்னா அனுபோக தோஷம் அப்படின்னு நாம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு ஜாதகருக்கு எத்தனை வகை யோகங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்கின்ற அனுபோக யோகம் அவசியம் அந்த நபருக்கு இருக்க வேண்டும். அனுபோகம் என்பது அவனுடைய வாழ்க்கையில் அனுபவித்து செல்வதைத்தான் ஒரு சிலர் நாம் பார்க்குறோம். ஒரு சிலர் நல்லவைகளை அதிகமாகவும் ஒரு சிலர் கெட்டவைகளை அதிகமாகவும் அனுபவித்திருப்பார்கள். ஒருவர் அதிகமாக நல்லவைகளை அனுபவித்தார், கெட்டவைகளை குறைவாக அனுபவிப்பார். ஒருவர் கெட்டவைகளை அதிகமாக அனுபவித்து நல்லதை ஒரு சில கொஞ்சம் மட்டுமே அனுபவித்திருப்பார். சிலர் வாழ்வில் கடைசி வரை உழைத்து உழைத்து இன்பம் காணாமல் ஏமாந்தும் போயிருப்பார்கள். அந்தந்த வயதுகளில் அனுபவிக்க வேண்டிய நன்மைகளை ஒரு மனிதன் அனுபவித்து ஆக வேண்டும். படிக்கும் வயதில் நல்ல கல்வி நிலையங்களில் சேர்ந்து படிக்க வேண்டும். நண்பர்களுடன் சேர்ந்து பள்ளி கல்லூரி அனுபவங்களை அனுபவிக்க வேண்டும். திருமண வயதில் திருமணம் நடக்க வேண்டும். மனைவியுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும். நல்ல குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும். நல்ல வேலை அமைய வேண்டும். நல்ல சம்பாத்தியம் அமைய வேண்டும். நல்ல வீடு, நல்ல வாகனம் அமைய வேண்டும். நல்ல உணவு, நல்ல ஆரோக்கியம் அமைய வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நல்ல உறவு அமைய வேண்டும். நல்ல கௌரவம், புகழ், அந்தஸ்து வேண்டும். இது இன்று எத்தனை பேருக்கு சரியாக அமைந்திருக்கிறது என்றால் ஒரு சிலருக்கு மட்டுமே இந்த வாய்ப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது. அதெல்லாம் எதனால் அப்படின்னு நாம் கடைசி வரை வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதை எப்படி நாம் திருத்திக் கொள்வது அப்படிங்கிறதையும் கேட்டு கடைசி வரை தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் ஊரில் ஒரு பணக்காரர் இருந்தார். அவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்து பணக்காரரானார். அவர் பட்ட கஷ்டங்களையும் அனுபவங்களையும் என்னிடம் சொல்லி பகிர்ந்து கொள்வார். அதில் ஒரு காலகட்டத்தில் அவர் பிச்சை கூட எடுத்ததாக கூறினார். பின்னாளில் நிலம் புலம் வாங்கி வீடு மனை அவர் கட்டினார். 2 மாடி வீடு, காம்ப்ளெக்ஸு, 4 கடை எல்லாம் கட்டி அனைத்தையுமே வாடகைக்கு விட்டார். வீட்டில் பால் மாடு, கோழி எல்லாம் வளர்த்தார். அதற்கு ஒரு மாட்டு கொட்டகை கட்டினார். ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டாக போட்டு அதன் பின்னாடி மாட்டை பராமரிப்பதற்காக அங்கேயே ஒரு கட்டில் போட்டு படுத்து கொண்டார். அவர் வீட்டில் மாத சம்பளத்திற்கு வேலை செய்பவர்கள் கூட வாடகைக்கு நல்ல வசதியாக வாழ்கிறார்கள். இவரோ மாட்டு கொட்டகையில் படுத்திருப்பார். இதுதான் அனுபோக தோஷம். இறக்கும் வரை இவர் சுகபோகங்களை அனுபவிக்கவே இல்லை. இதே போல் இன்றும் நல்ல அழகான மனைவி திருமணம் செய்திருப்பார்கள். ஆனால் மனைவியை விட்டு பிரிந்து வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். சிலருக்கு நோய் வலி பாதிப்பு வந்து நல்ல உணவுகள் எதுவும் சாப்பிட முடியாத சூழ்நிலையாகி விடும். சிலருக்கு சொந்த வீடு கூட இல்லாமல் இருப்பார். வேலை செய்யும் இடத்தில் ஏசி அறையில் இருப்பார். அவர் நல்ல வாடகை வீடு அமைந்துவிடும் அவருக்கு. இப்படி அனுபவிப்பதற்கும் அனுபவிக்காமல் போவதற்கும் அவரவர் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளே காரணம். இந்த அமைப்பை சொல்லும் இடம்தான் பாக்கியஸ்தானம் ஆன 9ஆம் இடம். இந்த 9ஆம் இடத்தில் நல்ல கிரகங்கள் சூழ பெற்றவர்கள் நல்ல சுக மேன்மைகளை அனுபவித்தே தீர்வார்கள். 9ஆம் இடத்தில் தீய கிரகங்கள் நின்று கெட்டுவிட்டால் அவர் வாழ்வில் சுபிட்சம் சுகமேன்மைகள் சூறையாடப்பட்டுவிடும். தொட்டு கூட பார்க்க முடியாத நன்மைகளை இவர்கள் வாழ்வில் பட்டதெல்லாம் தியாகமாகவே இருக்கும். பிறருக்காகவே இவர் உழைப்பதும் இவர் உழைப்பு மற்றவர்களுக்கே பயன்படும். அந்த மாதிரி சூழ்நிலைகள் இவருக்கு தீய கிரகங்கள் 9ஆம் இடத்தில் இருந்து விட்டால் இவருக்காக யாரும் இல்லை, இவரால் மற்றவர்களுக்கு நன்மைகளே வந்து சேரும். இப்படித்தான் அமைந்துவிடும். இதுதான் அனுபோக தோஷம் என்பது. இந்த அனுபோக தோஷத்தை நாம் எப்படி இதெல்லாம் போக்கணும் அப்படின்னா, இந்த 9ஆம் இடம் யாருடையது, அந்த 9ஆம் இடத்த அதிபதி யாருடைய சாரத்தில் இருக்கிறார், இதையெல்லாம் நாம் பார்த்துட்டு அதற்குண்டான தேவதைகளை நாம் வழிபாடு செய்து அவர்களை பிடித்தாலே போதுமானது. இந்த சுகபோகங்களை நாம் கடைசி வரை அனுபவிக்கிறதுக்கு இந்த 9ஆம் இடத்து அதிபதியும் அவர் சார்ந்த அந்த நட்சத்திர நாதனும் அவர்களுடைய அதிதேவதைகளை நீங்கள் காலம் போல வணங்கிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.